கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவினுடைய இன்றைய இறை வார்த்தைகள் மிக அழகானவை. ஞானிகளுக்கும் விவேகிகளுக்கும் மறைத்து சிறுவர்களுக்கு வெளிப்படுத்தினீரே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன் என்று தந்தையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புகழ்ந்து பாடுகிறார். ஏனென்றால் இந்த கடவுளின் திருமகனை பார்க்க வரலாற்றில் பல மனிதர்கள், பல ஞானிகள், பல அறிஞர்கள், போதகர்கள், பெரியோர்கள், சிறியோர்கள் என ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் காத்து கிடந்தார்கள். இந்த தெய்வீக திருமுகத்தை, கடவுளின் வெளிப்பாட்டை சாதாரண எளிய மக்கள் பார்க்க கடவுள் திருவுளம் கொண்டார். இயேசுவினுடைய முகத்தில் வான்படைகளின் கடவுளின் முகம் வெளியே தெரிந்தது என்பதுதான் அதிசயங்களில் அதிசயம். இயேசுவில் அனைத்தையும் தந்தை வெளிப்படுத்திவிட்டார். தந்தையினுடைய அன்பு, கடவுள் அன்பு என்றால் என்ன? கடவுள் எப்படி பராமரிக்கிறார், எப்படி வழிநடத்துகிறார், எப்படி மன்னிக்கிறார், எப்படி ஆசையோடு அணுகுகிறார், இரக்கத்தோடு பணிபுரிகிறார், கூட நிற்கிறார், வழிகாட்டுகிறார், தூக்கி நிறுத்துகிறார். இவற்றையெல்லாம் இயேசுவில் தந்தை முழுமையாக வெளிப்படுத்திவிட்டார். எனவேதான் ஆண்டவர் சொல்கிறார், என்னை கண்டவன் தந்தையை கண்டான். இயேசுவை பார்ப்பது தந்தையை பார்ப்பதாகும். இயேசுவில் இரண்டர கலந்துவிட்டால் தந்தையில் இரண்டர கலந்து விட்டதாக அர்த்தம். இயேசுவில் அனைத்தும் வெளிப்படுத்தப்பட்டு விட்டது. எந்த குறையும் இல்லை, எதுவும் வெளிப்படுத்தாமல் இருக்கவே இல்லை. எனவே ஆண்டவரில் ஆழமான விசுவாசம் கொள்பவர்கள் கடவுளை கண்டவர்கள். எல்லாவற்றையும் இயேசுவில் தந்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். மகனைத் தவிர வேறு எவனிலும் எவரிலும் தந்தையை அறிவதில்லை.
திருத்தூதர் பேதுரு தன்னுடைய மக்களுக்கு சொல்லுகின்ற போது, இந்த உலகத்தில் இயேசுவின் பெயரை தவிர வேறு பெயர் அருளப்படவில்லை. இயேசுவின் பெயர் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இந்த கொடைக்கு நன்றி சொல்லுவோம். அவருடைய பெயரை நம் இதயத்தில் தாங்குவோம். அவருடைய திருமுகத்தை நம் இதயத்தில் வைத்து கொண்டு யோசித்து கொண்டே இருப்போம். தியானம் செய்து கொண்டே இருப்போம். அவர் முகத்தை மீண்டும் மீண்டும் பார்ப்போம், பார்த்து கொண்டே இருப்போம். அதுதான் இருப்பதிலேயே பெரிய செல்வம், இருப்பதிலேயே பெரிய மகிழ்ச்சி. அப்படிப்பட்ட ஒரு பழக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள தொடர்ந்து ஆண்டவரிடம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு பயணம் செய்வதற்காக நன்றி. எங்களோடு மனிதராய் தங்கியிருப்பதற்காக நன்றி. கடவுள் மனிதரானார், எங்களிடையே குடிகொண்டார். இந்த கொடைக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் திக்கற்றவர்களாய் நாங்கள் விடப்படுவதில்லை. பயப்பட்டு கொண்டு அஞ்சப்பட்டு வாழ வேண்டிய அவசியமில்லை. உலகம் முடியும் வரை நீர் எங்களோடு இருக்கிறீர். இந்த கொடையை நாங்கள் வளமையாய் பெற்று எங்கள் வாழ்வில் நாங்கள் செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியோடு வாழ வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, புனித கார்மேல் மலை அன்னையே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாத பரிந்து பேசும். ஆமென்.